ஆப்பிள பிடிக்கும்.
ஆமையா.
கவலையப்படாத, ஆல்ரெடி அவர்கிட்ட ரெண்டு ஆப்பிள் தொங்க விட்டுருக்காரு.
சரி.
நீ எந்த பக்கத்து வேணா பிடிச்சுக்கிட்டு கடிச்சுக்கிட்டு கிடக்கலாம்.
அப்படியா? சீ, எனக்கு வேண்டாம் வேண்டாம்.
அடியே பொம்பளை புள்ள அவர்களுக்கு எப்படி போட்டாச்சு.
ஏயா ஆம்பளை பையா? சரி.
அடுத்தபடி எங்களது கரகாட்ட அமைப்பாளர் யார் என்று கேட்டால் நமது எங்கும் புகழ், எப்போதும் புகழ், என்றும் புகழ், எளிதெல்லாம் புகழ் அப்படிங்கிட்டு சொல்லக்கூடிய எங்கள் எழில் அரசி என்று போற்றக்கூடிய யாருடைய கரகாட்ட குழு?
யாரு? புகழ் புகழ் எளிதெல்லாம் புகழ். யாரு யாரு? ஆ கலையரசன். கலை கலையரசன்.
நமது மதிப்புக்கு மரியாதைக்குரிய பல கலை அரசிகளை கிரவுண்டில் அறிமுகம் செய்து அந்த கலைக்கு இருமா, அந்த கலைக்கு ஊக்குவிமா இருமா, எனக்கு வாயில வேற வருது.
ஆ ஆ போட்டு போட்டு எடுத்து. ஆ
அந்த கலைக்கு ஒரு ஊக்கமாக இருக்கக்கூடிய நமது கலையரசன் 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 கரகாட்ட குழுவின் சார்பாக மிகவும் நன்றி தெரிந்து கொண்டு, பாப்பா நம்ம முதலாளிக்கு போடாமல, முதலாளி சாதாரணப்பட்டவரா?
ஆ கொண்டு வேப்பா. ஆமா ஆமா ஆமா.
நம்மளுக்கு சம்பளம் கொடுக்கணும், அவருக்கு விவரமா போடணும்.
விவரமா போடுங்க பாப்போம்.
அவர் ஆம்பளை, நீ பொம்பளை போட மாட்டியா?
ஆமா, இப்பதானே போட்டோம். என் தங்கச்சி இப்பதானே போட்டா.
அப்படியா? என் முதலாளிக்காக நான் போடுறேன், முதலாளிக்கா போடுறேன்.
போடு போடு.
நல்லவர்க்கு நல்லவரா, நாளைக்கு உள்ளவரா, தொழிலாளி வர்க்கத்திலே பிறந்தவரா, அவர் நல்லா இருக்கணும், நாடோ புகழணும், ஊரே சேர்ந்து அவரை வாயால வாழ்த்தேனோ.
பின்ன எதுலடா வாழ்த்துவாங்க?
நல்லா இருப்பீங்க. நீங்க தான் எங்க ஊருக்கு அடுத்த வருஷம் வரணும் வரணும் வரணும். எங்க முதலாளி நல்ல முதலாளி, வெள்ள மண்ணோ பிள்ளை கொண்டோ பிள்ளை முதலாளி. எங்க முதலாளி நல்ல முதலாளி, பிள்ளை மண்ணோ பிள்ளை கொண்டோ பிள்ளை முதலாளி. எங்களுக்கெல்லாம் நல்ல சொத்து சகந்தா, தந்ததையெல்லாம் அந்த தங்க மகன்தா. எங்க முதலாளி நல்ல முதலாளி, வெள்ள மண்ணோ பிள்ளை கொண்டோ பிள்ளை முதலாளி. எங்க முதலாளி நல்ல முதலாளி, வெள்ள மண்ணோ பிள்ளை கொண்டோ பிள்ளை முதலாளி. பாப்பா, அதாவது உங்களுக்கு புள்ள அப்படி போட்டாச்சு.
ஏயா அப்படி போட்ட பொறுக்காது பொறுக்காது.
சாமி பொறுத்தாலும் பொறுக்க சபை பொறுக்காது, சபை பொறுத்தாலும் பொறுக்க சாமி பொறுக்காது. சாமியை சமயம் பொறுத்தாலும் இருக்கு இளைஞர்கள் பொறுக்க மாட்டாங்க, பெரியவர்கள் பொறுக்க மாட்டாங்க, சிறியவர்கள் பொறுக்க மாட்டாங்க.
ஆமாயா,
அதனால முதல் சாமியை கும்பிடலாமா?
ஆமா ஆமா. கும்பிடுங்களே.
ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிடா
சாமி கும்பிட யார் இருக்கா? நம்ம அண்ணன் மூத்த கலைஞர் இருக்காரு.
சாமி.
என்ன
அவர் வாயில இப்ப வச்சுக்கிட்டு இருக்க காரணத்தினால்.
டீ குடிச்சுக்கிட்டு இருக்காருமா?
ஆமாண்டா.
நானே வா போடலாமா?
போடு போடு.
பாப்பா பொம்பளை புள்ள சாமி எப்படி கும்பிடணும்?
ஏயா ஆயப்பா வாயில தான்
நான் சொல்ல வாயில தான் எல்லாருமே கும்பிடுங்க.
கும்பிடுறா.
மனசார நான் நினைச்ச மகராச வேண்டும் அம்மா, கையேந்தி கேட்கும் என்னைய கண் கொண்டு பாரும் அம்மா. கண்ணுக்கு இமையாயிருப்பது கண்மணி வாழ்வென புரியாத கண்ணீரை மாலை கட்டி போட்டே உனக்கு தெரியாதா? அடிகலங்காரி அருள்புவனேவி எங்கள் வாழ்வு காக்கும் மாரியமாவே. ஆத்தா உன் கோயிலிலே அலங்கார வாசலிலே ஏற்ற வந்தோ விளக்கு எங்கள் குறைய நீ விளக்கு. அம்மா உன் சன்னதியில் அநியாயம் பாரும் அம்மா, கையை நீ கேட்கும் என்னை கண் கொண்டு பாரும் அம்மா. கண்ணுக்கு இமையாக இருப்பது கண்மணி வாழ்வென புரியாதா? கண்ணீரை மாலை கட்டி போட்டே உனக்கு தெரியாதா? அடிகலங்காரி அருள்புவனேவி எங்கள் வாழ்வு காக்கும் ஆலயமாவே. ஆத்தா உன் கோயிலிலே அலங்கார வாசலிலே ஏற்ற வந்து விளக்கு எங்கள் குறைய நீ விளக்கு. அடிகலங்காரி அருள்புவனேவி எங்கள் வாழ்வை காக்கும் மாரியம்மாவே. ஆத்தா உன் கோயிலிலே அலங்கார வாசலிலே. பாப்பா சாமி கும்பிட்டாச்சு, சபையை கும்பிடலாமா? எங்களுக்கு அட்வான்ஸ் கொடுத்த ஐயவர்களுக்கும், ஊர் நாட்டம் ஐயவர்களுக்கும், ஊர் தர்மகர்த்த ஐயவர்களுக்கும், கோயில் பொருளாளர் ஐயவர்களுக்கும், செயலர் ஐயவர்களும் மட்டும் கூடியிருக்கும் பெரியவர்கள், சிறியவர்கள், தாய்மார்கள், தங்கைமார்கள் மற்றும் போடலாமா?
ஐயா அவர்களுக்கும் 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 கூடியிருக்கும். சரி சரி
அதுக்குள்ள இங்க எல்லாத்தையும் நொறுக்கிடலான்னு பாக்குறேன். அதுக்காக தான் சாட்டா போய்கிட்டு இருக்கேன்.
சரி சரி.
ஓகே பாப்பா, அதனால சபையை கும்பிடலாமா?
ஆ ஏப்பா ஆ
இருக்கிற பெண்கள்லாம் அப்படி உள்ள வாங்க.
வருவாங்க, நீ சொல்லுங்க பாப்போம்.
ஒவ்வொரு பிள்ளைய சொல்லட்டுமா?
ஆ
முதல்ல கரகமடை கொண்டிருக்க கரகாட்ட கண்மணி சங்கீதா, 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 சங்கீதா.
சங்கீதா.
சங்கீத மேகம் தேன் சிந்தும் நேரம் ஆகாயம் பூக்கள் தூவும் நாளும் நாளை என் கீதமே என்றும் உள்ளாவுமே. நாளை என் கீதமே எங்கும் உலாவுமே, எங்கும் நிலாவும் பொன்வானமே. சங்கீத மேகம் தேன் சிந்து நேரம் ஆகாயம் பூக்கள் பூந்தா பப்பா.
எப்பா
அதுக்கப்புறம் மேகலா மகளா
மேகலா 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 மேகலா
ஓ கலா மா
பொத்தி பொத்தி வளைச்ச மேகலா, அதுக்கு
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகல, அவளுக்கு இன்னும் வெக்க விட்டு போகல.
அதுக்கு இன்னும் வெக்க விட்டு போகல. ஆமா.
இங்க பாருமா, இந்த புள்ள யார் தெரியுமா?
ஏப்பா யாரு?
மஞ்ச காட்டு மைனா என்ன கொஞ்சம் கொஞ்சம் போனா, மஞ்ச காட்டுக்குள்ள அவ காதல் சொல்லி போனா.
ஆ அதேதான்
பூக்கள் புதுவித கூட்டு, அட பூக்கள் புதுவித கூட்டு, இது கனவா பாடாதே வெக்கம் சில நேரம் போக்கும்.
அதேதான் ஆறு
ஏன் இப்படி பாக்க?
செய்டா. ஆ.
உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க.
ஏய் தாடா, புள்ள எப்படி? புள்ள எப்படி?
இல்ல ரொம்ப நாள் இல்ல பார்த்து ரொம்ப நாள் ஆயிட்டு எங்கேயோ பார்த்துருக்கேன்.
போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சா? ஆ ஆமா, சூப்பர்.
ஆனா இவ பேர் தான் மேக்கலா. புள்ள சூப்பர். எப்படி இருக்கா பாத்தியா?
பார்த்த பார்த்த.
அதாவது அட்டை இடுப்பால இழுக்கின்ற கருப்பழகி போசகப்பால என்ன வந்து அடி இழுக்கிறடி, பச்சை மசு போல இருக்கிறடி, பாவி மனச பறிக்கிறடி, பச்சை பசு போல இருக்கிறடி, பாவி மனச பறிக்கிறடி.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அடி ஆசைப்பட்ட பூவே என் மேகலா, ஆசைப்பட்ட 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 ஊ சொல்றியா மாமா உங்க சொல்
பிள்ளை நல்லா தேய்க்கிறாப்பா.
ஏய் தாடா, அதெல்லாம் அப்புறமா ரெண்டு மணிக்கு மேல
எல்லாம் அந்த பாட்டு சடக்குன்னு வந்துருச்சு. பாத்துக்கோ.
சடக்குன்னு வரும்.
இல்ல பிள்ளை பக்கத்துல வரும் சடக்குன்னு வந்துருச்சு.
தம்பி தம்பி, அவ பேரு மேக்கலா.
அண்ணே ஓ மக்களா,
அவ கேக்கோலா அவ பார்த்து நீ ஆசைப்படாத, நம்மளுக்கு உயிர் இருக்காதடா.
ஆ இல்லனே இல்லனே, இந்த பிள்ளை பேர் மேகலா. ஓ மேகலா, ஒரு தடம் வாக்கலாம், நம்ம ரெண்டு பேரும் போய் தான். ஓ
ஏய் தாடா, என்ன என்ன?
அத நான் வாயால சொல்ல மாட்டேன். இல்லம்மா, அதை பரவாட்டி சொல்றேன்.
ஆ ஏப்பா ஏ
பாப்பா பொம்பளை புள்ள சபையை கும்பிடலாமா? அடுத்தபடியாக பவித்ரா பவித்ரா பவித்ரா. ஆ அம்மா அதுக்கு முன்னால இன்னொன்னு இருக்க. சத்யா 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 வாங்க.
ஆ.
மொத்த பிள்ளைய போட்டு அப்படிதான் மறந்துடுவிடா.
கொஞ்சம் ரஞ்சிதமே ஒட்டையில்லா மங்களமே, ஐத சீட்டிஸ் மேங்கோ வண்டுகளா சில சிலக்க கச்ச கட்டும் கூட்டத்திலே அடி கச்ச கட்ட வந்தவளே.